அப்படி இருக்கும்போது சரி ஹாய் வணக்கம் சொல்கிறாங்க. நம்ம வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க வா. நல்லா இருக்கீங்களா? கிருஷ்ணகுமார் தம்பி நம்ம ராஜபாளையத்துலேருந்து நம்ம லைவுக்கு வந்திருக்காங்க. நல்லா இருக்கீங்களா தம்பி? ஹாய் ஆயா, ஹாய் ஆயா, welcome. அப்படி வளர்ந்துக்கிட்டு வரும்போது அப்புறம் கொஞ்சம் என்ன ஆயிடுச்சு, இடையில கொஞ்சம் அந்த ஜவுளியானா எந்த நேரம் அது வந்து எப்படின்னா நம்மளுக்கு ஹாய் அக்கா சொல்கிறாங்க. வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம். அப்போ நம்மளுடைய வேலைகள் கொஞ்சம் அதிகமானதுனால வீட்டிலையே வச்சுக்கிட்டு கொஞ்சம் வியாபாரம் பார்த்துக்கிட்டு பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு இப்படி தொழிலை விடாமல் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் சரி இதுக்கப்புறம் நம்ம எங்கேயும் ஓட ஆட 2017 இந்த கொரோனா டைமில் வந்து ரொம்ப எல்லாருமே வீட்டிலேயே இருந்துக்கிட்டு கொஞ்சம் சரி வராது, ஏதாவது நம்ம ஒரு தையல் கிளாஸ் மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டா நல்லட்டு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். சும்மா சிம்பிளாக அன்றைக்கி 500 ரூபா இருக்குனாலும் வாங்கிக்கிட்டு பிள்ளைங்களுக்கு, ஏன்னா ஸ்கூலுக்கு பிள்ளைங்க வந்து ரொம்ப ஆர்வமாக அப்போ வந்தாங்க. நம்மளுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு தொழிலை கையில் எடுத்துக்கிறோன்னா அப்படிங்கும்போது நம்மளுக்கு நம்மளுடைய வழிகாட்டுதல்லையே நம்மளுக்கு வந்துடும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 பிள்ளைங்க வந்து டைம் ஒதுக்கி கொடுத்துருந்தேன். அது மாதிரி டயத்துக்கு வந்து கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டு அப்புறம் நல்லாவே தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி அப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு 2-3 வருஷம். இடையில 2022 சொல்கிறேன், இப்போ இந்த கொரோனாவுக்கு அப்புறம் 2022 வந்த பிள்ளைங்க வந்து நல்லா நம்மளோட இப்போ ஒரு ஏப்பா.
அம்மா நீங்கள் நல்லா சொல்லித் தரீங்களே, நீங்கள் வந்து சேனல் ஆரம்பிச்சா என்னம்மா? நாங்கள் உண்மையாக சொல்கிறேன், எனக்கு வந்து யூடியூப்னா என்னானே தெரியாது. செல்லு வச்சுருக்கனே தவிர பெரிய செல்லெல்லாம் இப்போ இருக்குது. ஆனால் இது மாதிரி யூடியூப்பில் நம்ம போகணும், பேசணும், நம்ம வீடியோ போடணுங்கிறதெல்லாம்.